உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு சும்மா ஒரு சின்ன ஸ்லோகன் மாதிரி எழுதி வச்சுருக்கோம். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கடா. அவங்கவுங்களுக்கு வந்திருக்கதா அவங்கவுங்க வாசிச்சுக்குங்க. ம், அதை வாசிச்சு யாராவது எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், வந்து உங்களோட வியூஸை ஷேர் பண்ணணும்னா முன்னாடி வந்து பேசுங்க. வாங்கடா.
என் பேர் முத்து மகேஸ்வரிங்க. நான் வந்து இந்த முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளிங்கிறது இது வந்து உண்மையாலுமே எனக்கு என்னோட வாழ்க்கையில் இது எனக்கு ரொம்ப இதாக நடந்துச்சு. எனக்கு சைக்கிள்லாம் எதுவுமே ஓட்ட தெரியாது. ஆனால் ஸ்கூட்டி ஓட்டும் போது நான் ரொம்ப பயப்படுவேன். பயந்துக்கிட்டே என்னால் ஓட்ட முடியும் அப்படின்னு அதை நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு வயசாயிடுச்சு, நீலாம் எதுக்கு ஓட்டுற அப்படின்லாம் ஒரு மாதிரி ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அது என்னால் ஓட்ட முடியும்னு நான் ரொம்ப நிரூபித்து அதை ஓட்டினேன். அடுத்தது அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, வெற்றி எனக்கு கிடச்சிச்சு. எல்லாரும் பாராட்டினாங்க, பரவாயில்ல இவ்வளோ எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு ஆகுது, ஐம்பத்தஞ்சு வயசுல நீ சை ஸ்கூட்டி ஓட்டிட்டியா அப்படின்னு எல்லாருமே எங்கள் தெருவில் இருக்க அவ்வளோ பேருமே என்னை பாராட்டினாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ரெண்டாவது, இதனால ரொம்ப மன உளைச்சல் பட்டேன் நான். நைட்லாம் தூங்கவே மாட்டேன். எப்படியாவது ஓட்டி காட்டணும், எப்படியாவது அந்த ஸ்பீடு பிரேக்கெல்லாம் ஏற்றி இறக்குறது, கார் செட்டு மேலெல்லாம் மேலே ஏற்றுறதுன்னா ரொம்ப பயப்படுவேன். அப்போ இது உனக்கு அதுலேருந்து சறுக்கி ரெண்டு தடவை விழுந்திருக்கேன் நான். விழுந்து இதனால எனக்கு ப்ரெஷர் வந்துருந்தது. ப்ரெஷர் வந்தும் மேடத்திட்ட தான் வந்து பார்த்தேன் நான். அவங்க டேப்லெட் கொடுத்தாங்க, நார்மலாக கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்கு எனக்கு. அப்பயும் நான் மீறி விடலை. அதை நான் அதை சாய்ச்சி கார் செட்டு மேலே நல்லா மேலே எவ்வளோ உயரமாக இருந்தாலும் ஏற்றி காட்டணுன்ட்டு அதை நான் ஏற்றிட்டேன். அடுத்தது வந்து ஆரி ஒர்க்குன்னு ஒன்று கற்றுக்கிட்டேன். இப்போ அதுலேயும் யாரும் எனக்கு எதுவுமே வராதுன்னு சொன்னாங்க. உனக்கு என்னத்தை தெரிய போகுது, இந்த வயசில் நீ ஆரி ஒர்க் பண்ணி என்ன பண்ண போகிற அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் என்னால் முடியும், ஆரி ஒர்க் என்னால் போட முடியும்னு சொல்லி போட்டு இதை விட நான் சூப்பராக எல்லாரும் போட்டு பாராட்டுற அளவுக்கு நிறையா பேர்த்துக்கு நான் ஃப்ரீயாகவே வேறு போட்டு கொடுத்துருக்கேன் ஆரி ஒர்க். இதில் வெற்றிங்கிறது எனக்கு ரொம்ப
சூப்பர். இப்ப இவங்க சொன்னதுல வந்து ஆக்சுவலா வயசாயிடுச்சு இத பண்ணாத, வயசாயிடுச்சு அதை பண்ணாத. இப்ப காமனா நம்ம இந்த வார்த்தையெல்லாம் கேக்குறோம்ல, ஆக்சுவலா வயசு அப்படின்றது ஒரு நம்பர் தானே. இப்ப நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்களும் பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள், இப்ப நான் பிறந்ததுல இருந்து இந்த செல் தான் என்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்ல. ஒரு வருஷத்துல நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்களுமே புதுப்பிக்கப்படுது. சோ நமக்கான வயசு என்ன அப்படின்னா ஒண்ணுதான்.
ஸோ வயசு அப்படின்றது வந்து ஒரு நம்பர் தான். முதல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வயசாயிடுச்சு அஞ்சுல வளையலன்னா ஐம்பதுல வளைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ ஐம்பதுலையும் வளைக்கலாம். ஏன்னா நம்ம பிரெயினுக்கு வந்து நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பிரெயின்குள்ள இருக்கு. இப்போ இன்னைக்கு நீங்க மியூசிக் கத்துக்கணுமா, உங்களுக்கான மியூசிக் ஏரியா தனியா ஜென்ரேட் ஆகும். எது நீங்க செஞ்சாலும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் நீங்க செய்யும் போது அதுக்கான நெட்வொர்க் வந்து பிரெயின்ல வந்து உருவாயிடுது. ஸோ அதுக்கு கன்சிஸ்டன்சி வேணும். சும்மா நான் இன்னைக்கு செய்வேன் நாளைக்கு எனக்கு ஃபுல்லாக வந்துடணும்னா முடியாது. இருபத்தி ஒரு நாள் நீங்க அந்த ஒரு விஷயத்த ரசிச்சு ரசிச்சு செய்யும்போது அதுக்கான பிரெயின் நெட்வொர்க் உருவாகுது. அதுதான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. ஸோ நம்ம எந்த வயசுலையும் எதை வேணாலும் செய்யலாம். தொண்ணூத்தி ரெண்டு வயசுல யோகாலாம் செய்யறாங்கல்ல, ஏன் அப்போ உடம்பு அவங்களுக்கு வளையாதா? எல்லாம் நம்ம மனசு தான். ஸோ மைண்டில் will power ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா இந்த உடம்பை கொண்டு என்ன வேலை வேணாலும் செய்யலாம். ஸோ நீங்கள் இன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு இருக்குது. ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேத்துக்கு மேலே பேஷண்ட் லிஸ்ட் இருக்காங்க. பட் இன்னைக்கு உங்களுக்கு இந்த விஷயம் தேவை அப்படின்றனால இன்னைக்கு நீங்கள் ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டருக்கு வந்திருக்கீங்க. ஸோ எந்த விஷயம் யார் யாருக்கு எப்பப்போ கிடைக்கணும் அப்படின்றத வந்து நம்ம முடிவு பண்ணுறதுல நமக்கு மேலே இருக்க சக்தி தான் முடிவு பண்ணுது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நிகழ்காலத்தில் வாழணும், அவ்வளோதான். இப்போ உட்காந்துட்டு இன்னைக்கு போச்சுடா வந்தோம் லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப எல்லாம் டென்ஷன் ஆயிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லாம இது எனக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு, அதை நான் லைஃப்ல பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஸோ இப்போ சொன்ன எல்லா விஷயங்களுமே இன்ஃபர்மேஷன் தான். இதை நம்ம லைஃபோட டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாத்துறது ஒவ்வொருத்தர் கையிலையும் தான் இருக்கு. ஸோ இன்னைக்கு சொன்ன விஷயத்துல எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் தேவைப்படாது. ஆனா ஒரு சில விஷயம் எனக்கு வேணும்னு உங்க மனசு சொல்லும் பார்த்தீங்களா, அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து நம்ம லைஃப்ல வந்து ஃபார்வர்டாக எடுத்துட்டு போகணும். ஸோ அதுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒவ்வொரு சீட்டு கொடுத்துருக்கோம். அதில் உள்ள விஷயங்கள் எனக்கான விஷயங்கள் அப்படின்றத புரிஞ்சுட்டு நீங்கள் அதை வந்து லைஃப்ல எடுத்துட்டு போகணும். போலாமா? எல்லாரும் இந்த ப்ரோக்ராமை என்ஜாய் பண்ணீங்களா? Okay, thank you so much.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.